லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு உள்ளங்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு. இருமாப்பு அகற்றி பணிவை ஏற்போம்.
நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே. நீ எனதாகும் பொழுதில் உன் எண்ணங்கள் என்னை மாற்றுமே. உன்னருள் போதுமே. நீ உறவா
அன்பர்களே, பொதுக்காலத்தின் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு இன்று சிறப்பிக்கப்படுகிறது. நாம் எந்த நிலையிலும் பணிவுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நமக்கு வழங்குகின்றன. இப்போது முதல் வாசகத்தை வாசித்து நமது எண்ணங்களை விரிவுபடுத்துவோம். குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர். நீ பெரியவனாயிருக்கும் அளவுக்கு பணிந்து நட. அப்போது ஆண்டவர் முன்னிலையில் உனக்கு பரிவு கிட்டும். ஆண்டவரின் ஆற்றல் பெரிது, ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகின்றார். இருமாப்பு கொண்டோரின் நோய்க்கு மருந்து இல்லை, ஏனெனில் தீமை அவர்களுள் வேரூன்றிவிட்டது. நுண்ணறிவாளர் உவமைகளை புரிந்து கொள்வர், ஞானிகள் கேட்டறியும் ஆவல் மிக்கவர்கள். அன்பர்களே, ஒரு மனிதரின் நடவடிக்கைகள் மற்றும் பிறர் அவரை பற்றி கூறும் கருத்துக்களை வைத்து அந்த மனிதர் இருமாப்பு கொண்டவரா அல்லது பணிவு நிறைந்தவரா என்பதை நாம் கூறிவிட முடியும். ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் துறவி ஒருவர் அமர்ந்திருந்தார். அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போது அந்த வழியாக வந்த ஒருவன், ஏய் கிழவா, யாராவது இந்த வழியாகச் சென்றார்களா என்று மரியாதையின்றி இருமாப்புடன் கேட்டான். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது இந்த வழியாகச் சென்றார்களா என்று அதிகாரத்துடன் கேட்டான். அதற்கு அத்துறவியோ, ஆம், சற்று முன் இந்த கேள்வியை ஒருவன் கேட்டுவிட்டு சென்றான் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் வந்து, வணங்குகிறேன் துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சப்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டார். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான், அடுத்ததாக ஒரு அமைச்சர் சென்றார். இருவருமே நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டுச் சென்றனர் என்று சொன்னார்.
அப்போது மன்னர், துறவியாரே, உங்களுக்குத்தான் பார்வை இல்லையே, பின்னர் எப்படி முதலில் வீரனும் அடுத்ததாக அமைச்சரும் சென்றதாக சரியாகச் சொல்கிறீர்கள் என்று வியப்புடன் கேட்டார். அதற்கு துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை, அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவரது தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி முதலில் வந்தவனிடத்தில் இருமாப்பும் அடுத்து வந்தவரிடத்தில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாக விளக்கி கூறினார். தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும் என்கிறது நீதிமொழிகள் நூல். மேலும் முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவியார் அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள் என்கிறார் புனித பவுலடியார். ஒருவர் கொண்டிருக்கும் பணிவானது அவரை சமுதாய மாற்றத்திற்கும் இட்டுச் செல்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அமெரிக்காவில் கருப்பரின மக்களுக்கு எதிராக வெள்ளையர்கள் நிறவெறி கொள்கையை பற்றி எரியச் செய்தபோது அதனை அணைப்பதற்காக தன் உயிரையே கையளித்தவர்தான் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்குமிடையே அன்பும் அமைதியும் சமத்துவமும் விட்டு கொடுத்தலும் ஏற்றுக்கொள்ளுதலும் துலங்கிட வேண்டும் என்பதற்காக அவர் எவ்வளவோ பணிந்து போனார். பணிவும் விட்டு கொடுத்தலுமே புதியதொரு வாழ்வையும் உறவையும் கட்டமைக்க உதவுகின்றன என்பதை அவர் உறுதியான மனதுடன் நம்பினார். அதற்காக அருமையான கதை ஒன்றையும் அவர் எடுத்துரைத்தார். ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே செல்லக்கூடிய ஒரு குறுகலான பாலம் ஒன்று இருந்தது. அப்போது எதிரெதிரே அந்த பாலத்தை கடக்க விரும்பிய ஆடுகள் இரண்டு பாலத்தின் இடையே சந்தித்தன. நான் தான் முதலில் போவேன், ஆகவே எனக்கு வழியை விடு என்று இரண்டு ஆடுகளும் முரண்டு பிடித்தன. சிறிது நேரம் இந்த சண்டை தொடர்ந்தது. அப்போது அவற்றில் ஓர் ஆடு அறிவு தெளிவு பெற்று, நாம் இருவருமே இப்படி சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் நாம் போக வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாது. ஆகவே நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன். இப்போது நான் அப்படியே படுத்துக் கொள்கிறேன். நீ மெதுவாக என் மீது ஏறி அந்த பக்கம் சென்றுவிடு. நாம் இருவருமே பத்திரமாக சென்றுவிடலாம் என்று கூறியது. அத்திட்டத்தின்படியே அவைகள் செயல்பட்டு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டன. மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் இந்த கதையை கூறியதன் காரணம் நமக்கு நன்றாக விளங்குகிறது. பணிவு விட்டு கொடுத்தலுக்கும், விட்டு கொடுத்தல் சமத்துவத்துக்கும், சமத்துவம் அறநெறிகளுக்கும், அறநெறிகள் புது வாழ்விற்கும், புது வாழ்வு விடுதலைக்கும் நம்மை இட்டுச் செல்கின்றன. அதனால்தான் நீங்கள் ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டவராய் திகழ்ந்து ஒரு மனத்தவராயிருந்து என் மகிழ்ச்சியை நிறைவாக்குங்கள் என்று கூறும் புனித பவுலடியார், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை.
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவைச் சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார் என்று கிறிஸ்துவின் தாழ்மையை பற்றியும் மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கின்றார். ஒரு நாள் என்னை சந்திக்க வந்த என் உறவுக்காரர் ஒருவர், எங்கள் பங்குத்தந்தை மிகவும் கோபக்காரராக இருக்கிறார். பங்கில் செய்யும் எந்த வேலையையும் பங்கு மக்களோடு கலந்து ஆலோசிக்காமல் செய்கிறார். நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக படித்துவிட்டு வந்திருக்கிறேன். ஆகவே எனக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டுமே தவிர நீங்கள் சொல்வதை நான் கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று இருமாப்புடன் பேசுகிறார். எதற்கெடுத்தாலும் அவருக்கு முன்னால் பணியாற்றிய பங்குத்தந்தையை பற்றி இழிவாக பேசுகிறார். பங்கு மக்களாகிய நாங்கள் அவரிடத்தில் எவ்வளவுதான் பணிந்து போனாலும் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்துவதில்லை. எங்கள் மீது தவறு இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள் சாமி, நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். இந்த பங்கின் வளர்ச்சிக்காக நாம் இணைந்து செயல்படுவோம் என்றெல்லாம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லிவிட்டோம். ஆனால் ஒன்றும் நடப்பதாக தெரியவில்லை என்று மிகவும் வருத்தப்பட்டு கூறினார். மேலும் எங்கள் பங்கு மக்கள் எந்த வேறுபாடும் பார்க்காமல் எல்லா குருக்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ஆனால் இவர்தான் மிகவும் வித்தியாசமாக நடந்து கொள்கிறார் என்றும் கவலை தெரிவித்தார். அப்போது நீங்கள் அனைவரும் அவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறி நான் சிறப்பாக குருக்களின் பாதுகாவலராகிய புனித ஜான் மரிய வியானியிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தேன். தங்கள் பங்கு மக்களின் நலன்களுக்காக இரவு பகலாக உழைக்கும் பல பங்கு தந்தையர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட சிலரின் பணிவற்ற ஆணவ போக்குகள் எல்லாருக்கும் அவப்பெயரை கொண்டு வருகிறது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை.
தனிமையில் கூட தனி சுகமே என் தலைவன் உனது உடனிருப்பால். சுமைகள் கூட சுகம் தருமே உன் இமைகள் என்னை அரவணைத்தால். படைப்பினில் ஒளிர்வது உன் முகமே, இது பரமனே உந்தன் அதிசயமே. நீ உறவா
எனது உறவுக்காரருடனான உரையாடலுக்கு பிறகு புனித ஜான் மரிய வியானியின் வாழ்வை நான் சற்று ஆராய்ந்து பார்த்தேன். உண்மையிலேயே கிறிஸ்துவின் பணியை அப்படியே அணிந்து கொண்டவர்தான் இப்புனிதர். பங்கு பணியாற்றும் அருள்பணியாளர்கள் மட்டுமல்ல, அனைவருமே இவருடைய வாழ்வை அடிக்கடி படிக்க வேண்டும். ஜான் மரிய வியானிக்கு ஈர்ப்பான உருவம் கிடையாது. காலத்தால் அழியாத எந்த ஒரு நூலையும் அவர் எழுதவில்லை. லத்தீன் மொழியை அவரால் படிக்க முடியவில்லை. அவருடைய அறிவு கூர்மை மிகவும் குறைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. தன்னை மற்றவர்கள் கழுதை என அழைத்ததாகவும், ஆனால் இந்த கழுதை ஆண்டவருக்கு தேவையென்று அவர் தன் சக மாணவர்களிடம் சொன்னதாகவும் அவருடைய சமகாலத்து ஆசிரியர் ஒருவர் ஒரு நூலில் எழுதுகிறார்.
இவருடன் அருள்பணித்துவ நிலை பயிற்சிக்கு ஒன்பது பேர் இணைந்தனர். அவர்களில் ஒருவர் கர்தினாலாகவும், இருவர் ஆயர்களாகவும், மூவர் பேராசிரியர்களாகவும், மூவர் முதன்மை குருக்களாகவும் மாறினர். ஆனால் இவர் ஒருவர் மட்டுமே புனிதராக மாறினார். எளிய வழியில் புனிதம் என்றும் வாழ்வின் மிக அழகானவை அனைத்தும் எளிமையில்தான் உள்ளன என்றும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார் இப்புனிதர். நீடித்து நிலைக்கக்கூடிய எதுவுமே நீடித்த நேரம் எடுக்கிறது என்பதுதான் வாழ்வியல் யதார்த்தம். தன் இருபதாவது வயதில் அருள்பணித்துவ நிலை பயிற்சி பாசறைக்குள் நுழைந்தார். படிப்பு அவருக்கு எளிதாக கைகூடவில்லை. பன்னிரண்டு வயதே நிரம்பிய மத்தியாஸ் லோரஸ் என்ற அவருடைய சக மாணவர் அவருக்கு தனிப்பட்ட வகுப்புகள் எடுத்தார். வியானி தான் எடுக்கும் பாடங்களை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மந்த புத்தி உள்ளவராக இருக்க கண்டு ஒரு நாள் எல்லார் முன்னிலையிலும் அவரை கன்னத்தில் அறைந்து விட்டார். ஆனால் அவர் மேல் எந்த கோபமும் கொள்ளாமல் தன்னை விட எட்டு வயது குறைவான அந்த இளவலின் முன் முழந்தாள் படியிட்டு மன்னிப்பு கேட்டார். அப்போது மத்தியாசின் உள்ளம் தங்கம் போல் உருகியது. அழுகை மேலிட முழந்தாளில் நின்ற வியானியை அப்படியே தழுவிக்கொண்டார். தான் மற்றவர்களால் கழுதை என அழைக்கப்பட்டாலும் இந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை என்பதில் அவர் உறுதியாயிருந்தார். மனிதர்களின் பார்வையில் குதிரைகளும் சிங்கங்களும் புலிகளும் யானைகளும் மேன்மையாக தெரிந்த அக்காலத்திலும் தெரிகின்ற இக்காலத்திலும் கழுதை மட்டுமே ஆண்டவருக்கு தேவையாக இருந்தது என்று புரிந்து வாழ்ந்து புனிதராக உயர்ந்தவர் ஜான் மரிய வியானி. இயேசு ஆண்டவர் தனது பணிவாழ்வு முழுவதும் எந்த ஒரு இடத்திலும் ஆணவத்துடனோ இருமாப்புடனோ நடந்து கொள்ளவில்லை என்பதை பார்க்கின்றோம். மேலும் தான் இறைத்தந்தையின் ஒரே மகன், மீட்பர், போதகர், எல்லாம் வல்லவர், அருளடையாளங்களை நிகழ்த்தும் ஆற்றல் பெற்றவர் என்றெல்லாம் கூறிக்கொண்டு எந்த இடத்திலும் முதன்மையான இருக்கையை தேடவில்லை. மாறாக சிலுவை மட்டும் தன்னை தாழ்த்து கொண்டவராக பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் திருமண விருந்து குறித்த உவமை ஒன்றின் வழியாக முதன்மையான இடங்களை தேர்ந்து கொள்வதில் நாம் எவ்வாறு பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். குறிப்பாக தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப் பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்று இயேசு கூறும் வார்த்தைகள் பணிவுடன் வாழ்வது குறித்து நம்மை சிந்திக்க அழைக்கின்றன. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்ற திருக்குறளில் பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லார்க்கும் நல்லதாகும், அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் என்றுரைக்கின்றார் திருவள்ளுவர். மேலும் பணிவு குறித்து போதிக்கும் இயேசு இன்னொரு முக்கியமான கருத்தையும் முன்னிறுத்துகின்றார். நாம் விருந்தளிக்கும் போது நாம் செய்வதற்கு திரும்பவும் கைமாறு அளிக்கக்கூடிய நம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம் என்றும், கைமாறு அளிக்க முடியாத நிலையில் இருக்கும் ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழைக்க வேண்டுமென மொழிகின்றார்.
ஆகவே அன்பு நிறைந்தவர்களே, தனிமனித வளர்ச்சிக்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் அடிப்படையானது பணிவு என்னும் மனத்தாழ்மைதான் என்பதை உணர்ந்து கொள்வோம். பணிவில் வளரும் பரந்த மனதை கொடுக்க இறைவனிடம் இந்நாளில் மன்றாடுவோம்.
இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால். இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால். தடைகளில் மனம் மகிழ்கின்றதே என் தாயாய் உன் கரம் தேற்றுவதால். நினைவிலும் நீங்காது உன் முகமே இது நேசமே உந்தன் அதிசயமே. நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே. நீ எனதாகும் பொழுதில் உன் எண்ணங்கள் என்னை மாற்றுமே. உன்னருள் போதுமே.
இருமாப்பு அகற்றி பணிவை ஏற்போம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு மறைவுரை சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். கடவுளின் அன்பு மிக பெரியது, அவருக்கு எதிராக இருப்பவர்களை கூட அன்பு செய்யும் ஆற்றல் கொண்டது என்றும், கடவுளின் அன்பு அந்த அன்பில் நம்மை பெரியவர்களாக உயர்ந்தவர்களாக மாற்றுகின்றது என்றும் கூறினார் பேராயர் அந்தோனியோ தாஞ்சலோ. ஆகஸ்ட் இருபத்தொன்பது வெள்ளிக்கிழமை மாலை ஆக்குயிலாவில் உள்ள கோல்லே மாஜோ அன்னை மரியா திருத்தலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எழுநூற்று முப்பத்து ஓராவது ஆண்டு புனித கதவு திருவழிபாடு மற்றும் செலஸ்டின் மன்னிப்பு வழிபாட்டின் இறுதி நாளை முன்னிட்டு நிறைவேற்றிய திருப்பலியின் போது இவ்வாறு எடுத்துரைத்தார் ஆக்குயிலா பெருநகர உயர்மறைமாவட்ட பேராயர் அந்தோனியோ தாஞ்சலோ. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் ஆக்குயிலா பெருநகரமானது மன்னிப்பின் தலைநகரம் என்று அழைக்கப்பட்டது என்பதை நினைவு கூர்ந்த பேராயர் தாஞ்சலோ அவர்கள், இது ஓர் அழகான ஆனால் சுமையான பட்டம் என்றும், ஏனெனில் நாம் மன்னிப்பை வாழ அழைக்கப்பட்டுள்ளோம் என்றும் எடுத்துரைத்தார். திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வலியுறுத்துவது போல கடவுளின் எல்லையற்ற அன்பு இறுதி வரை நம்மை அன்பு செய்யக்கூடியது என்றும், அன்பு மற்றும் மன்னிப்பின் அடையாளத்தில் ஓர் அறிவொளி பெற்ற அறிவொளி தருகின்ற சமூகமாக இருக்கவும், அத்தகைய சமூகத்தை வளர்க்க அழைக்கப்பட்ட ஆன்மீகமே செலஸ்டின் மன்னிப்பு வழிபாடு என்றும் தெரிவித்தார் பேராயர் ஆஞ்சலோ.
ஆலயங்கள் கடவுளின் அன்பான உடனிருப்பின் அடையாளம் என்றும் திருமுழுக்கு பெற்றவர்கள் தங்கள் நம்பிக்கை வாழ்க்கையை பயிற்சி செய்யக்கூடிய ஒரு புனிதமான இடம் என்றும் கூறினார் ஆயர் பால் சு யோங்தாம். அண்மையில் குவாங்டாங் மாநிலத்தில் உள்ள இறை இரக்கத்தின் ஆலய அர்ச்சிப்பு திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் பெய்ஹாங் ஜான்ஜியாங் மறைமாவட்டத்தின் ஆயர் பால் சு யோங்தாம். ஆலயத்தில் நாம் ஆறுதலையும் ஆன்மீக அடைக்கலத்தையும் வலிமையையும் துணிவையும் காண்கிறோம் என்று கூறிய ஆயர் அவர்கள், ஆலயத்தில் நாம் நமது ஆன்மாக்களை வளர்க்கின்றோம் என்றும் கடவுளால் கொடுக்கப்பட்ட மீட்பின் அடிப்படை மூலங்களிலிருந்து நம் வாழ்வை திரும்ப பெறுகின்றோம் என்றும் எடுத்துரைத்தார். ஈசிஸ் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்ட அமெரிக்க பத்திரிகையாளர் ஜிம் ஃபோலி அவர்களின் தாய் டயான் ஃபோலி அவர்கள் தனது மகனின் நினைவாக அமெரிக்கன் மதர் என்ற புத்தகத்தை எழுதி திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களை சந்தித்த போது அவர்களுக்கு அதனை வழங்கினார். திருத்தந்தையுடனான சந்திப்பு ஒரு வரம் என்றும் உலகின் அமைதி மற்றும் நம்பிக்கைக்கு திருத்தந்தை அவர்களின் தலைமை மிகவும் தேவை என்றும் திருத்தந்தைக்காக தொடர்ந்து இறைவேண்டல் செய்வதாகவும் வத்திக்கான் செய்திகளுக்கு அளித்த நேர்காணலின் போது தெரிவித்துள்ளார் டயான் ஃபோலி. புகழ்பெற்ற எழுத்தாளர் கொலோம் மெக்கானுடன் இணைந்து எழுதப்பட்ட அமெரிக்கன் மதர் என்ற இந்த நூலானது கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் ஜிம் அவர்களின் உருவத்தையும் தாயின் துயர பயணத்தையும் இரக்கமும் நம்பிக்கையும் நிறைந்த சான்றையும் எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளது. சின்ன வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படும் சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை சென்னை மயிலை உயர்மறைமாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களின் தலைமையில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. ஆகஸ்ட் இருபத்தொன்பது வெள்ளிக்கிழமை மாலை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி ஆலய வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களின் தலைமையில் திருக்கொடியானது ஏற்றப்பட்ட நிகழ்வில் அதிபர் தந்தை அருள்பணி அருளப்பா, பேரருள் தந்தை வின்சென்ட் சின்னதுரை, முதன்மை குரு ஜி ஜே அந்தோணிசாமி மற்றும் அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், அன்னையின் பக்தர்கள் என லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். யூபிலி ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு என்ற மையக்கருத்தில் நடைபெற்ற சிறப்பு கூட்டு திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றினார் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி. லாகூரின் தெற்கு பகுதியில் உள்ள பாய் பேரு பங்கில் வீடுகள், நிலங்கள் என அனைத்தையும் இழந்த முப்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கு உணவு வழங்கி வருவதாகவும் இத்துயரம் நிறைந்த சூழலில் சாலையோரங்களில் வாழும் அம்மக்களை பராமரிப்பது மிகப்பெரிய சவாலாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார் கப்புச்சின் சபை அருள் பணியாளர் ஹெய்சர் ஃபெரோஸ். பஞ்சாப் மாநிலத்தின் சட்லஜ், ரவி, செனாப் ஆகிய நதிகளில் ஏற்பட்ட மிக கடுமையான வெள்ளப்பெருக்கின் காரணமாக பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நூற்றுக்கணக்கான கிராமங்களும் விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கி உள்ளதாகவும் ஃபீதேஸ் எனும் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார் அருள் பணியாளர் ஃபெரோஸ்.
கடுமையான வெள்ளப்பெருக்கால் பஞ்சாப் மாநிலத்தில் மட்டும் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வீடினை இழந்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார் அருள் பணியாளர் ஃபெரோஸ். ஏறக்குறைய இரண்டரை கோடி குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளனர் என்று தெரிவித்துள்ள அருள் பணியாளர் ஃபெரோஸ் அவர்கள், கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட எண்ணூறு பேர் வெள்ளத்தில் உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.